ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான ஒரு கப்பு ராகி மாவு வச்சு குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு டேஸ்ட்டில் நம்ம எப்படி ஸ்வீட் ரெசிபி செய்யணுன்றதை இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறோம்னா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். எனக்கு அப்படி தான் இருக்குது. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இப்போ ஆறுனது தான் சாப்பிடணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ ராகி மாவு வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கு. இப்போ அதை நம்ம ஒரு பவுல் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் பார்த்திங்கன்னா நான் வீட்டிலையே பால் வாங்குகிறோம்ல, அந்த ஆடையை வச்சு நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா மாவை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக அந்த நெய் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு பாருங்கள், நல்லா பிடிக்கிற அளவுக்கு வருது. வாசனையும் சூப்பராக வரும். நெய் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கனால வாசனை சூப்பராக வரும். இப்போ நம்ம தனியாக தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இதுலேயே ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் தேங்காய் பூ மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பூ கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இது போல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் துருவல் மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம அப்படியே இந்த ராகி மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருந்தேன். அதனால 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுக்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிசையும் போது நம்மளுக்கு பதம் கரெக்டாக வரும். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி வரும்போது சப்பாத்தி மாவு பதத்துக்கு அந்த உருண்டை வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் உருட்டிட்டு வர்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மாவை உருட்டி எடுத்தாச்சு. நல்லா கையிலலாம் ஒட்டாமல் எந்த அளவுக்கு சூப்பராக உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒன்று சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி நான் எந்த மாதிரி உங்களுக்கு ஸ்வீட் ரெசிபி செய்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம எந்த சைஸுக்கு வேணுமோ, நான் கொஞ்சம் சின்ன சைஸில் எடுத்து உருட்ட போகிறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா விரிசலே இல்லாமல் உருட்டி எடுத்துக்கணும். உருட்டிட்டு இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக பாருங்கள் இப்படி அழுத்த கொடுத்து இதே போலயே நம்ம எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வாழை இலையில நெய் தடவி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக உருட்டி எடுத்து வாழை இலையில வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வைக்கிறதான். அதுக்கு இட்லி பானையில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ இந்த தட்டு வச்சுக்கலாம். இப்போ அந்த வாழை இலை தூக்கி அப்படி மேலே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இட்லி பானையில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மூடியை போட்டு மூடி வச்சு ஒரு 8 நிமிஷம் அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ 8 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான நம்மளுக்கு ஒரு கப்பு ராகி மாவு வச்சு நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ராகி மாவு இருக்கும், கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இப்போ நல்லா அந்த வெந்து வரும்போது கண்டிப்பாக குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சாய்கிட்ஸ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.